Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக்கோட Previous year questions படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம ஓரெழுத்து ஒரு மொழி படிச்சு முடிச்சாச்சு. ஸ்கூல் புக்ல என்னென்ன டேட்டா இருக்குன்னு படிச்சுட்டோம். அது போக நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு படிச்சிட்டோம் லாஸ்ட் கிளாஸ்ல. ஓகேவா? நீங்க இன்னும் அந்த வீடியோ பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல அலகு 2ன்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுக்குள்ள உங்களுக்கு தேவையான வீடியோஸ் இருக்கும், பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? அண்ட் நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இப்போ நம்ம Previous year questions பார்க்கலாம். நான் எதுவுமே ஆன்சர் மார்க் பண்ணல, நீங்க தான் ஆன்சர் சொல்ல போறீங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுவோமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். யூனிட் 7க்கும் ஃபுல் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வரைய pdf ரெடியா இருக்கு. ஓகேவா? ஏதாவது pdf வேணும் உங்களுக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு pdf கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி டேஷ் உள்ளன. எத்தனை உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஆன்சர் நல்லாவே தெரியும், 42. ஓகே, அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஒன்றும் இல்ல, பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா பை. பைனா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்கும், இளமை. ஓகே, அடுத்து மே. மே அப்படின்னா அன்பு. வை அப்படின்னா என்ன அர்த்தம்? புல். தூ அப்படின்னா உன். ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆப்ஷன் கரெக்டு? 4 3 2 1. ஓகேவா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட் இதுல. ஓகே, அடுத்த கொஸ்டின், சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. ஸோ they அப்படின்னு கொடுத்துட்டு தேடுதல்னு கொடுத்துருக்காங்க. அது கரெக்டா தப்பா? தப்பு. தே அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? கடவுள். ஓகேவா? ஸோ தேனா கடவுள். அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு. மீ அப்படின்னா வான் கொடுத்துருக்காங்க. இது கரெக்டா தப்பா? ஸ்கூல் புக்ல நம்மளுக்கு மீ வான்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்ட். ஓகே, ஏ அப்படின்னா ஏற்றம் கிடையாது. ஏ அப்படின்னா என்னது? அம்பு எய்துதல். ஓகேவா? ஸோ அம்பு. நா அப்படின்னா நமக்கு தெரியும் நாவு. ஓகேவா? நாக்கு. நாக்கை தான் நா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதுல வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஸோ I கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு தெரியும் ஸ்கூல் புக்லேயே இருக்கும் இதோட ஆன்சர். ஐங்கிறது தலைவன். ஓகே, அடுத்து ஓ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓவோடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மதகு நீர் தாங்கும் பலகை. நம்ம எவ்வளவு நேரம் பார்த்தது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கிற அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழியில இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. கோனா என்னது? அரசன். அடுத்து சோ. சோனா என்ன அர்த்தம்? மதில். ஓகே, அடுத்து மா கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு புக்ல பாத்தீங்கன்னா மா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன ஆன்சர் கொடுத்துருப்பாங்கன்னா மா மரம் தான் கொடுத்துருப்பாங்க. பட் ஆப்ஷனை பாருங்க, மாமரம் எதுவுமே இல்லை. அப்ப இது எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம நேற்று படிச்சோம் இல்லையா கவர்மெண்ட் மெட்டீரியல், அதுல இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்த்தோம் அப்படின்னா மா அப்படிங்கிறதுடைய பொருள் பெரியன்னு இருக்கும். சரியா? ஸோ மா பெரிய. இது வந்து இந்த மாவை பத்தி ஒரு லெசன்ல கூட கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? தமிழ் புக்ல அந்த லெசன்லையும் பெரிய இருக்கும். ஓகே, அடுத்து மீ. மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மீ அப்படிங்கிறதுக்கு வான்னு ஸ்கூல் புக்ல இருக்கும். நீங்க வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல மேலே கொடுத்துருப்பாங்க. சரியா? சோ மேலே. நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி, நா நமக்கு தெரியும் நாவு. தே அப்படின்னா என்னது? ஸ்கூல் புக்லயே இருக்கும். தே அப்படிங்கிறதுக்கு வந்து கடவுள். ஓகே, அடுத்து பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ எந்த எழுத்துக்கு பூமின்னு பொருள்னு பார்த்தோம்னா மூ வை சூலாம் கிடையாது, கூ. சரியா? கூ அப்படின்னா தான் பூமின்னு அர்த்தம். அடுத்து நா என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழி இப்பதான் பார்த்தோம் இல்லையா? நாவுன்னு கொடுத்துருந்தாங்க. இங்க பாருங்க நாக்குன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ நாவுன்னு கொடுத்தாலும் அதே தான், நாக்குன்னு கொடுத்தாலும் அதே தான். ஓகே, அடுத்து ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி நமக்கு தெரியும் அம்பு. பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ அந்த லெட்டர்ல எதுக்கு வந்து பகைன்னு பொருள்னு கேட்டிருக்காங்க. இது நமக்கு டேரக்டா ஸ்கூல் புக்ல கிடையாது, கவர்மெண்ட் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா தூ. ஓகே, ஸோ தூக்கு தான் வந்து பகை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஓகே, ஸோ ஆன்சர் தூ. அடுத்து தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க, ஐ. ஓகே, அடுத்து மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. மா அப்படிங்கிறதுக்கு அகைன் டிஃப்ரெண்டான ஆன்சர் கொடுத்துருக்காங்க, மாமரம் கொடுக்கல. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா யானை. ஓகேவா? கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருக்கும். நேற்று நம்ம போட்ட கிளாஸை நீங்க படிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த Previous year question solve பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, அடுத்து அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க. அரசன் அப்படின்னா கோ. ஓகே, அடுத்து தை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா திங்களின் பெயர். ஓகேவா? கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கு. அடுத்து மா, மாக்கு அதே தான், பெரிய அழகு, ரெண்டுமே ஆப்ஷனா வரும். ஓகேவா? ஸோ ரெண்டுமே கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே கரெக்ட் ஆன்சர் தான். அடுத்து ஓ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. நம்ம இதுவரை ஓக்கு பார்த்தோம் இல்லையா? மதகு நீர் தாங்கும் பலகைன்னு தான் பார்த்தோம், அதுதான் புக்ல இருக்கும். பட் அது வந்து ஆப்ஷன்ல இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியலையும் கண்டிப்பா படிச்சுட்டு தான் போகணும். அதுலதான் ஆன்சர் இருக்கு. ஸோ ஓ அப்படிங்கிறதோட ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி. ஓகே, அடுத்து ஐ நம்மளுக்கு தெரியும். ஐ என்பதன் பொருள் நம்மளுக்கு புக்கை பொறுத்தவரைய தலைவன் தான் ஐ. ஓகேவா? ஆனா எங்க தலைவனே கொடுக்கல இல்லையா? அப்ப ஆன்சர் என்னவா இருக்கும்? கண் கொடுத்துருக்காங்க, நான் கொடுத்துருக்காங்க, அழகு கொடுத்துருக்காங்க, அம்பு கொடுத்துருக்காங்க. சரியா? நம்மளுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ஐல வந்து அழகு இருக்கும். ஓகே, ஸோ அழகு தான் ஆன்சர். அடுத்து கை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. கைக்கு வந்து நீங்க ஸ்கூல் புக்ல பாத்தீங்கன்னா ஒழுக்கம் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ கைனா ஒழுக்கம். அடுத்து ஆ நம்மளுக்கு தெரியும் பசு. அடுத்து ஊ என்னும் சொல்லின் பொருள் இதுவும் வந்து அந்த 42ல இருக்கும், இறைச்சி. அடுத்து தூ, மொத்தம் 42ல 40 நெடில் இருக்கும், பிளஸ் 2 குறில் இருக்கும்னு பார்த்தோமா? அந்த 2 குறில் எதெல்லாம்? தூவும் நோவும். ஓகேவா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுல தூவோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா உன். ஓகே, அடுத்து தீ என்ற ஒரு எழுத்து ஒரு மொழியின் பொருள். தீனா என்ன அர்த்தம்? நமக்கு ஸ்கூல் புக்ல வந்து சிம்பிளா தீக்கு நெருப்புன்னு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பட் ஆப்ஷனை பாருங்க, நெருப்புன்னு ஒன்றும் இல்லவே இல்லை இல்லையா? அறிவு கொடுத்துருக்காங்க, இனிமை, தீமை, வலிமை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது ஆன்சர் அப்படின்னா தீக்கு வந்து அறிவு. ஓகே, அடுத்து பொருத்தமான இணையை கண்டறிக. இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கரெக்ட், அது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தே அப்படின்னா சோலை கொடுத்துருக்காங்க, கிடையாது. ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க. தே அப்படின்னா கடவுள். ஓகே, we அப்படின்னா கடவுள் கொடுத்துருக்காங்க, அதுவும் கிடையாது. வை அப்படின்னா வைக்கோல், இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே, காணா மலர் கிடையாது. அடுத்து கா எனும் சொல்லின் பொருள். காக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா சோலை. அடுத்து பொருந்தாத இணையை தேர்வு செய்க. எல்லாமே கரெக்டா இருக்கும், ஒண்ணு மட்டும் தப்பா இருக்கும், அது என்னன்னு பார்ப்போம். கா சோலை நம்மளுக்கு தெரியும், கரெக்ட் தான். கா சாலை கரெக்டா? கரெக்ட் கிடையாது, தப்பு. ஓகேவா? அடுத்து மாங்கிறது விலங்கு கரெக்ட், மீங்கிறது உயர்ச்சி கரெக்ட். ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகே, அடுத்து கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? இதுல ஒண்ணு மட்டும் தான் சரியா இருக்கு, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஈங்கிறது கொடு, கரெக்ட் தான். ஓகேவா, புக்லயே இருக்கும். ஆனா என்னது? பசு தான் கரெக்ட். ஓகே, கோனா என்னது? அரசன். ஷே அப்படின்னா என்ன அர்த்தம்? உயர்வு. ஓகேவா, ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள். ஸோ கா அப்படிங்கிற லெட்டருக்கு நிறைய பொருள் இருக்கான், அதுல எது வந்து தப்பா கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறாங்க. ஓகேவா, இந்த கா வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்ல இருக்கவே இருக்காது. ஸோ இது டைரக்டாவே கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்து வந்த கொஸ்டின் தான். நான் உங்களுக்கு காட்டுறேன். கா இங்க இருக்கு பாருங்க. இதுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? அரசன், அதே மாதிரி காற்றும் இருக்கா, அரசன், காற்று, மயில். ஸோ இந்த மூணுமே காவினுடைய பொருள் தான். இதுல காத்தல் மட்டும் தான் கிடையாது. ஓகேவா, சோ நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியலை நல்லா படிச்சுட்டு போங்க. வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் அப்படின்னா பற்றுதல், கவர்மெண்ட் மெட்டீரியல்ல தான் இருக்கும். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாதம். ஓகேவா, தைத்தல் இருந்தா கரெக்ட் தான், தைத்தல் கொடுக்கல, சோ மாதம். நீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் அப்படின்னா முன்னிலை ஒருமைன்னு கொடுத்துருப்பாங்க, இங்க முன்னிலை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா வி. லாஸ்டா பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. எல்லாமே கரெக்டா இருக்கு, ஒண்ணு மட்டும் தப்பா இருக்கு, என்னன்னு பார்ப்போம். கா அப்படிங்கிறது சோலை கரெக்ட் தான். கோ அப்படின்னா அரசன் கரெக்ட் தானே. சோ அப்படின்னா மதிலும் கரெக்ட் தான். நா அப்படின்னா என்னன்னு பார்த்திருக்கோம், நாக்கு கரெக்டா, நாக்கு அல்லது நாவுன்னு கொடுப்பாங்க. ஓகே, சோ கொடு கிடையாது, தப்பு. கொடுங்கிறது ஈக்கு தான் வரும். ஓகே, சோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியின் Previous year questions ஃபுல்லா பார்த்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி டைப்ல தான் கேட்பாங்க. டைரக்டா நம்மளுக்கு ஒரே ஒரு எழுத்து மட்டும் கொடுத்து கேட்கலாம், அல்லது பொருத்துகளை கேட்பாங்க. அப்படி கேட்கல அப்படின்னா பொருந்தாத இணை எதுன்னு கேட்பாங்க. இல்ல கீழ்கண்டவற்றுள் ஒண்ணு மட்டும் தான் கரெக்டா இருக்கு, அந்த கரெக்டான இணை எதுன்னு கேட்பாங்க. சரியா? சோ மொத்தத்துல நம்ம government material plus school book, school book பிரச்சனை இல்லை, கண்டிப்பா எல்லாருமே படிச்சு முடிச்சிருவீங்க அந்த 42ஐயும். பேரலா கவர்மெண்ட் மெட்டீரியலையும் படிச்சுட்டு போங்க. அப்பதான் நம்மளுக்கு ஒரு எழுத்து ஒரு மொழியில ஃபுல் மார்க் வாங்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.